சாய்ராம் வணக்கம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு, நம்மளுடைய பாத்திரத்தையும் வச்சாச்சு. பாருங்கள், நம்ம பாத்திரம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சூடானோடனே எண்ணெய் போட்டணும். இப்போ பாத்திரம் காஞ்சவொடனே நாம் இப்போயே அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். சாய்ராம் பிரிஞ்சி சாதம் தான் செய்ய போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்ற நல்லது. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிச்சு. நாம் அதுக்கு போட வேண்டிய பிரிஞ்சிக்கு போட வேண்டிய மசாலா சோம்பு, கிராம்பு, பட்டை, லவங்கம், ஜாதி பத்திரி, ஏலக்காய், அந்த பிரிஞ்சி இலை, இது எல்லாமே நம்ம சேர்த்து இப்போ போட போகிறோம். இதை போட்டுட்டு நல்லா வதக்கணும். நல்லா க நல்லா பொரி நல்லா எண்ணெயில் அது வ வதங்கணும். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா கலரிட்டுங்க. வெண்ணெய் நல்லா வதங்கணும். வதங்க வதங்க தான் டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ நாம் எண்ணெய் கொ வெங்காயம் வதங்கிட்ட உடனே கொஞ்சம் பச்சை மிளகா, அதில் பச்சை மிளகா நம்ம போட்டுற வேண்டியது தான். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை போட போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நீங்கள் கலரணும். கலர கலர தான், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ இப்போ நம்ம க கட் பண்ண தக்காளியை போட்டுடலாம். நல்லா கலருக்குனே இருக்கணும். அது கலர கலரணும். ஏன்னா இதுவும் அடி பிடிக்குது பாருங்க. கலராமல் விட்டால் க அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம் இப்பயே. ஏன்னா அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும். அதனால் இப்பயே கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ புதினா கொத்தமல்லி அதில் போட்டுட்டு எண்ணெயில் அதே வதக்கிடலாம். புதினா கொத்தமல்லி இப்பயே போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் கடைசியாக போடணும். கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். மில் மேக்கர் பிரிஞ்சி செய்கிறதுனால கொஞ்சம் மில் மேக்கர் போடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இந்த காய்கறியும் போட்டுட்டு நல்லா கலரணும். இப்போ நம்ம அந்த பி பிரிஞ்சி மசாலா அதில் போட்டு நல்லா கலக்கணும்.
மசாலாலாம் போட்ட உடனே இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். பிரிஞ்சி சாதன்றதுனால நாம் ஒன்றுக்கு ஒன்றரை தான் தண்ணி வைப்போம்.
தரம் தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஊற வச்சிருந்த அரிசியை நம்ம அதில் எடுத்து போட போகிறோம்.
தட்டில் தெரியும்.
அரிசி போட்டுட்டு அதை கலரிக்கினே இருக்கணும். கலரினா அடியில் போய் தங்கிடும் சிலது. அதனால் போட்டு கலரிட்டா சரியாயிடும்.
அதை தம் கட்டிட்டிங்க, நல்லா கிளறி மூடிட்டிங்கன்னா தம் கட்டிடணும். மூடி விட்டால் போதும், நல்லா பிரிஞ்சி சாதம் ரெடியாக வரும் பாருங்கள். அது மேலே நாம் புதினாவை தூவி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து நல்லா கலர்னிங்கன்னா அந்த புதினா அடி வரைக்கும் போய் ரொம்ப சுவையான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடும். இது நம்ம பாபாவுக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்ராம்.